கதை பெயர் கிழவியும் காகமும். ஆசிரியர் சங்கர். ஒரு நாள் கிழவி ரொட்டி செய்து இருந்தாள். அப்போது ஒரு காகம் அதை எடுத்துக்கொண்டு கூட்டை நோக்கி சென்றது. கிழவி காகத்திடம் ரொட்டியை கேட்டாள். காகமே காகமே, நான் ரொம்ப பசியுடன் இருக்கிறேன், அந்த ரொட்டியை திரும்பி தருவாயாக என்று கிழவி கூறினாள். காகம் சொன்னது, தரமாட்டேன் தரமாட்டேன், என் பசியை போக்குகிறேன் என்று கூறியது காகம். கிழவி மரத்திடம் போனாள். மரமே, அன்பு மரமே, இந்த காகத்துடன் கூட்டை கீழே தள்வாயாக என்று கூறினாள் கிழவி. மரம் சொன்னது, காகம் என்னுடைய நண்பன், நான் அதை கீழே தள்ள மாட்டேன் என்று கூறியது மரம். கிழவி மரவெட்டியுடன் போனாள். மரவெட்டி மரவெட்டி, அந்த மரத்தை வெட்டிவிடு என்று கூறினாள் கிழவி. மரவெட்டி சொன்னான், நான் அதை வெட்ட மாட்டேன், எனக்கு அந்த மரம் எந்த தீங்கும் செய்யவில்லை என்று கூறியது மரம். கிழவி எலியிடம் போனாள். எலியே எலியே, இந்த மரவெட்டியின் கோடாரியை கொறித்துவிடு என்று கூறினாள் கிழவி. எலி சொன்னது, மரவெட்டி எனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை, அதனால் அதை நான் கொறிக்க மாட்டேன் என்று கூறியது எலி. கிழவி பூனையிடம் போனாள். பூனையே பூனையே, அந்த எலியை கொன்றுவிடு என்று கூறினாள் கிழவி. பூனை சொன்னது, எலி எனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை, அதனால் நான் அதை கொல்ல மாட்டேன் என்று கூறினது எலி என்று கூறியது பூனை. கிழவி கடைசியில் தன் வளர்க்கும் நாயிடம் போனாள். நாயே நாயே, அன்பு நாயே, அந்த பூனையை கொன்றுவிடு என்று கூறினாள் கிழவி. நாய், அப்படியா அம்மா என்று கூறியது நாய். கிழவி சொன்னதுபடியே செய்தது நாய். நாய் பூனையை துரத்தியது. நாய் பின்னே எலி ஓடியது. பூனை கத்தியது. எலி கோடாரியை கொறிக்க போனது. மரவெட்டி சொன்னான், நானே அந்த மரத்தை வெட்டுகிறேன் என்று கூறினான். மரவெட்டி வெட்ட போனான். மரம் சொன்னது, நானே அதை வெட்டப் போகிறேன் என்று கூறியது. மரம் முழுக்கியது. காகத்துடன் கூட்டு கீழே விழுந்தது. ரொட்டி கீழே விழுந்தது. திரும்பி பெற்றார் கிழவி ரொட்டியை. பிறகு மகிழ்ச்சியுடன் இருந்தார்.